ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் உத்திர நட்சத்திரம். ஸ்ரீரங்க நாச்சியார், நஞ்சீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பெரிய பிராட்டியார் ஸ்ரீரங்க நாச்சியாரிடம் கூரத்தாழ்வான் நம்மையும் அடிபணிய வைத்தது. யஸ்யாஹ் கடாக்ஷ மிருது வீக்ஷண தீக்ஷணேன சத்யः சமுல்லசித பல்லவமுல்லலாச விஸ்வம் விபர்யய சமுத்த விபர்யயம் பிராக் தாம் தேவதேவ மகிஷீம் ஸ்ரீயமாஸ்ரயாமக. ஸ்ரீஸ்தவம் 10வது ஸ்லோகம். முன்னே பிரளய காலத்தில் லக்ஷ்மி கடாட்சம் பெறாமையாலே வாட்டமடைந்திருந்த ஜகத்தானது யாவலொரு பிராட்டியினுடைய கடைக்கண்ணாலே மெல்ல நோக்க வேணும் என்கிற சங்கல்பத்தாலே அந்த சங்கல்பம் உண்டான க்ஷணத்திலேயே கொழுந்துவிட்டு கிளர்ந்து விளங்கிற்றோ. தேவபிரானுடைய திவ்ய மகிஷியான அந்த பிராட்டியை அடிபணிகிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.